சந்தீப் இப்போ வந்து கிளீனிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. நான் வந்து துணி எல்லாம் துவைக்க போட்டிருக்கேன். அதனால இந்த பர்தா வந்து வருஷத்துல ஒரு தடவை தான் துவைக்கிறோம், அதையாவது பண்ணலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கேன்.
இங்க பாரு,
இன்னைக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமா என்னாச்சு? ஆமா, இதெல்லாமே நான் க்ளீன் பண்ணணும். எனக்கு எவ்வளோ வேலை இருக்கு பாத்தியா? ஆனா நீ ஹெல்ப் கூட பண்ண மாட்ட. இது பண்றதே ரொம்ப பெரிய விஷயம்.
இது இவ்வளவு பெரிய பைப் இருக்குதுன்னா எந்த வழியா எடுப்பேன்?
அந்த வழியா தான் எடுக்கணும். இது நான் இந்த துணியெல்லாம் துவைச்சிட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் நாளைக்கு ஃப்ரீ ஆயிடுவேன். நாளைக்கு வந்து நான் ஃபுல் க்ளீனிங் பண்ணுவேன். கிச்சன் க்ளீன் பண்ணும். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன் நான். ஓகே கொடு. இங்க பாருங்க பட்டாசு. தீபாவளிக்கு நேற்று போய் சந்தீப் பட்டாசு வாங்கிட்டு வந்திருக்கான். அந்த இது அது ரெண்டுமே எடுக்கணும். நான் வந்து இதை க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். எங்ககிட்ட வேற ப்ரஷ் இல்லைன்றதுனால துணி துவைக்கிற ப்ரஷ் எடுத்துட்டேன். இது வந்து ரொம்ப மோசமா இருக்குது.
துணி கட்டிக்க, அதுக்கப்புறம் சளி பிடிச்சிருச்சு எனக்கு டஸ்ட் அலர்ஜின்னு சொல்லுவேன்.
ஆமா, எனக்கு டஸ்ட் அலர்ஜி ஆயிடும் அடிக்கடி. இந்த மாதிரி லைட்டா இந்த ஃபேன் தொடச்சாலே டஸ்ட் அலர்ஜி ஆயிடும். என்ன தெரியுமா ஆயிடும்? கண்ணுலாம் வீங்கிடும், தண்ணி வந்துகிட்டே இருக்குதோ. ஏதோ உள்ள அந்த ஒயிட் கலர் மட்டும் இருக்குல்ல, அது செம்மையா வீங்கி வேற மாதிரி இருக்கும், பார்க்கவே அசிங்கமா இருக்கும்.
அப்புறம் துணி கட்டு.
அதனாலதான் மூக்கு மூடி வச்சுட்டேன். கட்ட தெரியாது எனக்கு, கட்டிட்டு வரேன் இருங்க. உருப்படியா இதையாவது செய்றியே, இதுக்கே நான் பாதி தொடச்சிட்டேன். அங்க மேல தொட, அங்கதான் எனக்கு கையே எட்ட மாட்டேங்குது. அதுவும் அந்த கம்பி மாதிரி இருக்கே, அங்கதான் அங்கதான் அங்க எனக்கு கை எட்ட மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இவன் பண்றான். பண்ணு, எனக்கு அந்த இது மட்டும் தொடச்சிடு.
எது
இந்த கதவு துடைக்கணும், கை வலிக்குது எனக்கு. என்னடா இப்படி துடைக்கிற? தொட.
ஒட்டணும் தானே,
அட பாவி, எப்படி தெரியுமா துடைக்கணும்? கூட குடு, இத புடி.
இரு ஃபர்ஸ்ட்
சிச்சோ சந்தீப், இப்படி போவே போவாது சந்தீப்.
போவாது. ஃபர்ஸ்ட் அந்த மொத்த மொத்தமா இருக்கிறதெல்லாம் விழட்டும்.
நீ அதுக்கு இப்படி கைய இப்படி வச்சுக்கணும் துணி மேல. இப்படி வந்தனா அதுவா போயிடும். அந்த பிரஷ் இருக்குல்ல, அது எங்க போச்சுன்னு தெரியல. இப்ப இப்படி துடைக்கணும், அப்பதான் நல்லா துடைக்க முடியும். பாத்துக்க, அவ்வளவுதான்.
இதோ இங்க இருக்கே, இது மறுபடியும் நின்றோம்.
ஐயோ ஆமால, ஐயோ
மறுபடியும் மூஞ்சி மூடாம எடுத்துட்டா அப்புறம் மறுபடியும் அப்புறம் சொல்லிங்க
பரவாயில்ல விடு, நான் முக்கால்வாசி மூஞ்சி மூடாம தான் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு ஒரு பக்கம் கொஞ்சம் கொஞ்சமா முடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரம் ஆயிடும். நேற்று நான் வந்து பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். சும்மா இப்போ மேலோட்டமா பண்ண வேண்டியதுதான். உள்ள வந்து நான் தொட மாட்டேன், ஏன்னா என் நாத்தனாரோட பொருள்லாம் இருக்கு, கை வச்சா ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நான் எதுவும் தொட மாட்டேன். இங்க மேலோட்டமா பண்ண போறேன். மேலே இருக்கிறத க்ளீன் பண்ணிடுவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதெல்லாம் லைட் லைட்டா க்ளீன் பண்ணி ஒட்டடம் அடிச்சிடலாம். இதுக்கே டயர்ட் ஆயிடுச்சு. இன்னும் நான் போய் ரொட்டி செய்யணும். மாவு பிசைஞ்சு வச்சுட்டு வந்திருக்கேன், ரொட்டி செய்யணும். துணி துவைக்க போட்டிருக்கேன், அதையும் துவைக்கணும். பாருங்க நான் எவ்வளவு வேலை செய்யறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. போயிடுன்ட்டேன்.
அந்த ஃபேன் மாதிரி எந்த நிலைமையில இருக்குது, அதுவும் தேய்ச்சி.
ஏ ஆமாண்டா, எங்கேயாவது ஷாக் அடிச்சு நான் செத்து போயிட்டேன் என்ன பண்ணுவேன்?
அதை கழட்டி தான் கழுவணும்.
எப்படி கலட்டுவேன்? எனக்கு என்ன தெரியும் எப்படி கலட்டணும்னு.
அது எலக்ட்ரிஷியன் தான் கூப்பிடணும்.
ஓஹோ, ரொம்ப மோசமா இருக்கு.
ஆயில் பாரா, ஆயில் பாரு, செவுத்துல எது வரைக்கும் போயிருக்கு.
இப்படி இப்படி தேய்ச்சா வந்துடும் தானே?
தேய்ச்சி பாரு, பெயிண்ட் சொரண்டி விட்டுறாத. லைட்டா தேய், லைட்டா லைட்டா தேய்ச்சி பாரு.
போவே இல்லடா. I think இந்த ஃபேன் சுத்துது இல்ல.
அதுல இருந்து தான் அடிச்சிருக்கோம்.
இவன்
இந்த வாழைப்பழம் வாங்கி வாங்கி வச்சிடுவா, ஜூஸ் போடாம.
ஏ நான் நேத்து உன்கிட்ட வாங்க வேணாம்னு சொன்னேன், நீ என்கிட்ட சண்டை போடாத, போ இங்க இருந்து.
சரி, இது என்னது, ஏதோ பெயிண்ட் மாதிரி அடிச்சிருக்கு.
தெரியல, நான் நேத்துல இருந்து பாத்துட்டு எனக்கு புரியவே இல்லை அது என்னன்னு.
ஒரு கல்லு வச்சு பழுக்க வச்சிருப்பாங்களோ?
எனக்கு சண்டை இப்போ வந்து சண்டை போட்டிருக்கேன் நான். போ, நீ எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிற.
எதுக்கு
எங்க அம்மா வீட்டுல கூட நான் பண்ணது கிடையாது தெரியுமா?
பண்ணு, எதுக்கு அழுவுற? இந்த தீபாவளி வந்தாலே ஏதாவது கிளீன் பண்ணோம்னா அழுவணும். வருஷம் ஃபுல்லா அந்த அழுக்கு பிடிச்சி அப்படியே கிடக்கும்.
ஐயோ ஐயோ ஐயோ, போய் சொல்றாங்க.
ம்.
நடுவுல நடுவுல எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ நான் பண்ணுவேன்.
இந்த ஜன்னல் எதை எப்ப தேய்ச்ச?
என்னது தண்ணி ஊத்த கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னதுல இருந்து நான் தேய்க்கிறதே இல்லை.
ம்.
அப்புறம் கை வலிக்குது காய்ஸ். பாருங்க எல்லாரும் பாருங்க, நீ வேலையே செய்ய மாட்டேங்கிற தெரியுமா? எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் டெய்லி.
ஆமா,
இங்க பாருங்க, திரும்பியும் அழுக்காயிடுச்சு எல்லாமே.
அங்க பின்னாடி பாரு.
இப்போ அது எடுக்கவே முடியாதா? எதுவுமே பண்ண முடியாதா? இதையும் க்ளீன் பண்ணணும். அது ரொம்ப பிளாக்கா இருக்கு. நாங்க இந்த தண்ணி குடிக்கிறது இல்லைன்றதுனால மாத்துறதே இல்லை நம்ம. இல்ல உன்னை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
நாங்க
ஆ
20 இயர்ஸாக ஃபில்டர் தண்ணி குடிச்சிருக்கேன்.
நாங்க சத்தியமா ஃபில்டர் தண்ணி புடி.
எனக்கு பிடிக்கல. குடிச்சு குடிச்சு ப்ரஷ் போடு.
ம் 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 எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
குடிச்சு குடிச்சு அது எனக்கு வெறுத்து போச்சு.
ம்
அதனால இப்போ நான்
அது குடிச்ச மாதிரியே இருக்காது. எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. கரூர்ல கூட நார்மல் தண்ணி கிடைக்காதான்னு நான் ஏங்குவேன். ஏன்னா அங்க உப்பு தண்ணி எல்லாருமே வந்து மினரல் வாட்டர் தான் குடிச்சாகணும்.
இப்போ டோட்டலாக போர் தண்ணி தான் குடிக்கிறேன் நான்.
ஆமா, ஃபுல்லாவே நாங்க எல்லாருமே அப்படிதான் குடிக்கிறோம்.
இன்ஸ்டண்ட்டாக குடிச்சு
இது பாருங்க, யூஸ் பண்றதே இல்லை.
அது யூஸ் பண்றது இல்லை.
நாங்க யூஸே பண்றது இல்லை. இவங்க வந்து எங்க மாமியார் நாத்தனார் இருக்கும்போது அவங்க வந்து ஃபில்டர் தண்ணி தான் குடிப்பேன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஆனா தெரியல இதெல்லாம் வந்து குடிக்க கூடாது.
இப்போ யூஸ் பண்றது இல்லை.
அந்த
அதுதான் யூஸே பண்ணலையே, சும்மா தான் கிடக்குது.
இல்ல நான் சொல்றேன், ஃபில்டர் தண்ணியில எதுவுமே இருக்காது, எல்லா மினரல்ஸும் போயிடும்ன்றேன். சரி ஓகே, நான் இது ஃபுல்லா க்ளீன் பண்ணிட்டேன். உங்க அம்மாவை அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட சொல்ல.
எது இந்த
அந்த சம்சா அந்த இதெல்லாம் சும்மா லைட்டா இப்படி இப்படி பண்ணா போதும்.
சரி,
இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, தன்தேரான்னு சொல்லுவாங்க இங்க. அங்க வந்து என்ன இதுன்னு எங்களுக்கு ஞாபகமே வர மாட்டேங்குது. உனக்காவது வந்ததா? ஏதோ ஆள ஆரம்பிக்கும், அது மட்டும் அக்ஷய திருதி.
ஏதோ ஆடி மாசம் அக்ஷய திருதி.
ஓகே, அக்ஷய திருதி. அதே மாதிரிதான் இங்க வந்து தந்தேரான்னு சொல்றாங்க. இப்போ இந்த டைம்ல வந்து நகை ஏதாவது வாங்கினாலும் சம்டைம்ஸ் தியா எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கா பாருங்க guys.
இந்தா சாப்பிட்டுக்கோ.
Thank you so much. நாங்க வந்து விளக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டோம்.
அது
வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த அக்ஷய திருதியை கொண்டாட போறோம். சந்தீப் வந்து அந்த 10 கிராம் காயின் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கான். அதை வச்சு சில்வர்
வெள்ளி. அத சொல்றேன். நாங்க கோல்டு வாங்கினோம் தான் 10 கிராம் நினச்சிக்கு வராங்க.
சில்வர் அந்த அளவுக்கு இன்னும் ஆகல, ஆனா நல்லா இருக்கும் கடவுளே. நான் அது வாங்கிட்டு வந்திருக்கோம். சரி, ஃபர்ஸ்ட் டைம் பண்றதுனால தான் அது வாங்கிட்டு வந்திருக்கோம். அது வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. இப்ப வந்து என்ன இல்ல, எதுவுமே ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரேஷன் கிடையாது.
என்ன வாங்கிட்டு வர போயிருக்காங்க?
எனக்கு எதுவுமே தெரியாது, சத்தியமா சொல்றேன், எனக்கு எதுவுமே தெரியாது இதை பத்தி. நான் சந்தீப் சொல்ல சொல்ல இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண பண்ண நான் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தா என்ன இல்லை, அவங்க வந்து எங்க மாமியார் வாங்க போயிருக்காங்க. இப்ப என்ன வாங்கிட்டு வந்தோடனே தீபம்லாம் ஏத்தி அது என்னது
ஸ்வீட் ஒன்று
இனிப்பு செஞ்சு வச்சிருக்கோம். அது வந்து சந்தீப் சாப்பிடுவான், எங்களை எல்லாரும் சாப்பிடுவோம். செஞ்சு வச்சிருக்கோம். படைக்கணும் உட்காந்து. கோயிலுக்கு போகணுமா?
கோயிலுக்கு இல்லை, இது ஜஸ்ட் தந்தேராஸ்னா நம்ம வாங்கிட்டு வந்தது அந்த நகையை வச்சு படைச்சிடணும், அவ்வளோதான்.
இந்தாங்க, இது சாப்பிடுங்க.
அவ்வளவுதானே. Thank you. நீங்களும் சாப்பிட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தியா சமைச்சா சீரக மிட்டாயை எடுத்துட்டு வந்து சரி ஓகே, நான் வந்து படைக்கும் போது காட்டுறேன்.
சரி படைக்கிற பாப்பா.
ஓகே, இங்க வந்து நாங்க இப்ப பூஜை பண்ணி முடிச்சிட்டோம். விளக்கேத்தி எல்லாத்தையுமே வச்சுட்டோம், அவ்வளோதான். இப்போ சந்தீப் வந்து பட்டாசு வெடிக்க போறான். விளக்கு இங்கெல்லாம் வச்சிருக்கோம் பாருங்க, அங்கேயும் வச்சிருக்கோம், வெளியும் வச்சிருக்கோம். அவன் எங்க பயந்து ஓட்டானா? தியா இங்க வந்து பாரு. தியா
ਦੋ ਪਟਾਕੇ ਵੱਜਣੇ।
ஓ தியா, ஹே, அவ பயந்து போயிட்டா. இங்க பாரு, வா. நீ அப்புறம் பார்க்கவே மாட்டேங்கிற, வா.
ਡੈਡੀ ਚੱਕ ਲਾ ਉਹਨੂੰ, ਰਹਿਣ ਦੇ, ਥੱਲੇ ਰਹਿਣ ਦੇ। ਦੀਆ ਇੱਧਰ ਆ ਜਾ, ਨਾਜ ਨਾਲ ਖੜ ਜਾ, ਉਹਨੇ ਵੀਡੀਓ ਬਣਾਉਣੀ।
எத்தரா
ਕੁਛ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਦੇਖ।
பயந்து நிக்கிறாடா அவ. அங்க பாரு, இவர் சந்தீப்போட டேடி.
ਦੇਖਣਾ ਦੀਆ, ਆ ਦੇ ਦੇਖਣਾ।
சந்தீப் இரு, அந்த சின்ன பையனை கூப்பிட்டு வர, பயமுறுத்தலாம்.
வேணாம் விடு.
அவன் செம்மையா பயப்படுவான். ஆனா சத்தம் ரொம்ப மோசம். தியா பயப்படுறாடா. ஃபர்ஸ்ட் டைம் 3 வருஷத்துக்கு அப்புறம் லாங் டிரைவ் நைட் டைம்ல வந்திருக்கேன்.
இங்கன்னா டி மார்ட்.
எதுக்குன்னா நாங்க வந்து அந்த இது தீபம்லாம் வாங்கணும். அது தீபம் இல்ல, தீபம் ஏற்கனவே வாங்கிட்டாங்கல்ல. என்னது ஸ்வீட்ஸ் வாங்கணும்.
விளக்கெல்லாம் கொஞ்சம் டிசைன்ஸா.
ஆமா,
எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது. இதில் வந்து நம்ம எப்போ பில்லு போடுறது?
மணி வந்து இப்பவே 8. நாங்க போய் ஆகணும். ஏன்னா கிராமத்து சைடுன்றதுனால ரொம்ப இருட்டா இருக்கும், யாருமே இருக்க மாட்டாங்க, பயமா இருக்கு.
ஓகே,
ஓகே, உள்ள போலாம். தியா ஜாலியா உட்காந்துருக்கா.
என்ன வாங்கணும்னு காட்டிட்டு
நான் காமிக்கணுமா?
ஸ்வீட்ஸ் தான் வாங்கணும்.
ஸ்வீட்ஸ் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்க நிறைய வாங்கியிருக்கோம் இல்ல.
ம்,
தியா தியா தான் ஜாலியா வர.
உங்க ஹாப்பி தீபாவளி.
செம கூட்டம் இங்க, எல்லாருமே அப்படியே ரொம்ப போய் கிடக்குது. அங்க ஸ்வீட்ஸ் எல்லாமே காலி ஆயிடுச்சுல்ல.
ம், Happy Diwali.
மதியானத்துல இருந்து பாடிட்டு இருக்கா இவ. இததான் இப்போ டைம். இவ என்னது ஹிந்தில பாடுறா, ஹாப்பி திவாலின்னு சொல்றா. உங்களுக்கு அதுவே புரிஞ்சிருக்கும்ல. சரிடி அம்மா, போதும் போதும், ஒன்னே ஒண்ணுதான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க காட்டுறோம். எடுத்து வை அப்படியே. இது வந்து எங்களுக்காக காட்டு, மேல வச்சுக்கணும் இத.
வராது இதுக்குள்ள அத்தனை.
நீ கொஞ்சம் கொஞ்சமா போட்டா வந்துரும்.
சொல்லிட்டாங்க இது வருவாங்க அப்பா.
சந்தீப் இது இல்லை, ரெண்டு தான் சந்தீப் வருமே இல்ல? மிச்சம் அந்த இதுல வச்சுக்கலாம். சந்தீப் துருத்துறான் புடிச்சு. தியா தான் உட்காந்துருக்கா நல்லா. செம்ம இருட்டா ஆயிடுச்சு. அதுவும் சந்தீப் இருக்கான் பாருங்க, இங்க தியா இருக்கிறா. நாங்க இப்போ வீட்டுக்கு போவோம். நான் ஏதாவது சாப்பிட வச்சு தான் கூட்டு போவேன் இவனை, அப்படியே ஓடிட மாட்டேன். சரி எடுத்து வைக்கலாமா? ஓகே காய்ஸ், நாங்க உங்களை அங்க போய் மீட் பண்றோம் வீட்டுல.
ஹாய் காய்ஸ், இப்போ அப்பா திவாலி இது, திவாலி இது.
தியா உன் கை நடுவுல வருதா? வரலையா? சொல்லு சொல்லு, என்ன சொல்ல போற சொல்லு.
அப்பா அப்பா இப்போ திவாலி இது.
100 மீட்டரா?
அப்பா அப்பா இப்போ திவாலி இது லைட்டு போடலாங்க, வாங்க பார்க்கலாம் இப்படி போடலாங்கன்னு.
ਮੈਨੂੰ ਕਹਿੰਦਾ ਉਹਨੇ ਦੱਸਿਆ ਹੀ ਨਹੀਂ, ਕਹਿੰਦਾ ਦੇ ਦੇ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ।
வாங்க பார்க்கலாம்.
ਕਿੰਨੇ ਦੇ ਲੈ, ਕਿੰਨੇ ਦੇ ਲੈ?
பார்க்கலாம்னா பார்க்கலாம்.
என்ன தியா சொல்ற?
உங்களுக்கு சொன்னேன் லைட்டு போடலாங்கன்னு அப்பா என்று.
தீபாவளிக்கு லைட்டு போடணும்.
ஆமா காய்ஸ்,
இப்ப மேல போய் வீடு ஃபுல்லா போடணும்.
ஆமா வீடு ஃபுல்லாக போயிட்டு பார்க்கலாம் இப்படி இப்படி போடுவாங்கன்னு.
ਆ ਤਾਂ ਚੱਲਦੀਆਂ ਨੇ ਲਾ ਦੀਆਂ।
சுத்தில அடிச்சுக்கிட்டேன்.
அச்சச்சோ சனினே, இதே அக்கா கை காட்டு.
இப்ப கத்திங்க கிடப்போ.
அச்சச்சோ, நான் பேண்டேஜ் எடுத்துட்டு வரட்டா? ஐயோ எனக்கு தெரியவே தெரியாதுடா, சாரி. நான் பிஸியா இருந்தேன், நான் டென்ஷனா இருக்கிறேன், சாரி, நான் பார்க்கல.
அந்த இது எடு.
என்னது ஆனியா?
ਇਹ ਕੀ ਹੁੰਦਾ ਪਿਆ?
இந்தா இந்தா குருவி கொண்டை தூங்கி ஏஞ்சி அப்படியே இருக்குது குருவி கொண்டை. நான் கொஞ்சம் வேலையாக இருந்த மணி 9 ஆகுது. நான் காலையில் 7 மணிக்கு ஏஞ்சி மாவு மட்டும் பிசைஞ்சு வச்சுட்டேன். இனிமே தான் போய் நான் ரொட்டி செய்யணும். தோ சந்தீப் இங்கே வேலை செஞ்சிட்ருக்கான். என் மூஞ்சி பாருங்க எப்படி இருக்கு. இவளை பாருங்க. நீ ஏன் இப்படி உக்காந்துருக்க? நீ ஏன் இப்படி உக்காந்துருக்க? ஆ ஐயோ டயர்டா இருந்துச்சு அவனுக்கு. ஐயோ செல்ல குட்டிக்கு டயர்டா இருக்குது. இவன் பாவம் கையில அடிபட்டுருச்சு இவனுக்கு. இது வந்து சண்டே, இன்னும் 2 நாள் இருக்கு தீபாவளிக்கு. நாங்கள் வந்து இப்போவே எல்லாத்தையுமே ஆரம்பிச்சிட்டு இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக. நாளையிலேருந்து இங்கே வந்து 2 நாள் தீபாவளி, அங்கே வந்து ஒரு நாள் தானே கொண்டாடுவோம். இங்கே வந்து 2 நாள், ஒன்று வந்து சின்ன தீபாவளி, இன்னொன்று பெரிய தீபாவளி.
ஸோ இன்னும் கொஞ்ச நாள்ல, இன்னும் இங்கே குளிர் ஆரம்பிக்கலை. நைட்டு மட்டும் லைட்டாக இருக்குது, காலையில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து குளிர் இன்னும் தொடங்கலை. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து தீபாவளிக்கு முன்னாடியே குளிர் ஆரம்பிச்சிடுமா இங்கே. இப்போ வந்து ஏன்னு தெரில, கிளைமேட் ரொம்பவே சேஞ்ச் ஆகி நவம்பர் ஸ்டார்டிங்கில் வந்து குளிர் ஸ்டார்ட் ஆகுது இங்கே. இன்னும் ஒரு 2-3 ஒரு வாரத்தில் ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் எங்களால் வெளியவும் போக முடியாது. ஷார்ட்ஸ் எப்படி இருப்போம்னு எங்களுக்கே தெரியாது.
Hi guys.
ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
Hi guys.
தியா ஏதோ சொல்கிறா,
Hi guys.
ஏதேதோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு ட்ரெஸ் அழுக்காக்கிடுவா.
இல்ல, எனக்கு டைம்.
யார் துவைக்கிறது? நான் தானே இல்ல?
நான் இப்படி இப்படிதான் நான் கை பண்ணிட்டேன்.
ஓ அப்படியா? ஓ சாஃப்ட் பண்ணிட்டியா?
ਇਦਾਂ ਜਿਹੜਾ ਗੱਤ ਬਣੀ ਹੈ ਖੁੱਲਣਾ ਨਹੀਂ।
சுத்தம் பண்ணிட்டியா?
ਇਹ ਤਾਂ ਪੂਰੀ ਗੱਤ ਬਜੇਲ ਚ ਹੋਏ ਤੇ ਕਿਹੜਾ ਲੱਗੀ
இன்னைக்கு என்னன்னு தெரியல, அப்படியே மூஞ்சி பிரைட்டா இருக்குது. பிரைட்டா மூஞ்சி கழுவ கூட இல்லை. நான் இந்த மாதிரி தூங்கி எழுந்திருக்கும் போது தான் கைஸ் அழகா இருப்போம். கிளம்பும் போது நான் கேவலமா இருப்பேன். ஆமா தானே?
ஆமா, நீ நான் கப்பு போதே ரொம்ப அழகா இருப்பேன்.
அப்படியா? அப்ப நான் கிளம்பும் போது அழகா இருப்பேனா?
நீ அழகா இருப்ப. நான் வந்து வீடு
தியா தியா, உன் பட்டாசு எல்லாம் காட்டலையா போய்?
காட்டணும்.
பட்டு
பட்டாசு காட்டலாமா? இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் நான் ரொட்டி எல்லாம் செஞ்சுட்டு வரேன், அதுக்கப்புறம் நம்ம காட்டலாம். ஓகே?
கொஞ்ச நேரம் வர.
ஆமா பசிக்குது தியா, ரொட்டி சாப்பிடணும்ல.
தோசை சாப்பிடு.
வீட்டுல தோசை மாவு செஞ்சிருக்காங்க காய்ஸ், அதுக்கு தான் தோசை கேக்குறா. 2-3 நாள் ஆச்சு தொடர்ந்து தோசை தோசை தோசை. இன்னைக்கு ரொட்டி.
எனக்கு
இன்னைக்கு வந்து கீரை செஞ்சிருக்கிறாங்க, சாகுன்னு சொல்லுவாங்க. இங்க செம்ம ஃபேமஸ். குளிர் வந்தாலே அந்த மஸ்டர்டு கடுகு கீரை இருக்குல்ல, அது செய்வாங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். அதை தான் செஞ்சு வச்சிருக்காங்க. போய் ரொட்டி செஞ்சு சாப்பிடலாம்.
சாப்பிடலாங்க, பார்க்கலாம்.
சாப்பிட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலாம். ஓகே
வீடியோ எடுக்கணும்னா இப்ப நம்ம சாப்பிட மாட்டே எடுக்கலாம்.
சரி, ஓகே எடுக்கலாம் வாங்க காய்ஸ். செம்ம டயர்டா இருக்குது.